அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன, அதிலும் குறிப்பாக இந்த வருடத்தின் இறுதி சில தினங்களும் அடுத்த வருடத்தின் முதல் சில தினங்களும் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சந்திரன் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் மிக வலுவாக தேய்பிறை சந்திரனாக வலம் வந்த ராசியின் அதிபதியான சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசையாக அனுசரிக்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களை வலுப்படுத்த போகிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்ப்பது மிக சிறப்பான மாற்றத்திற்கு வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பால் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு யோகத்தை உருவாக்குகிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனியினுடைய தாக்குதலையும் முற்றிலும் குறைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் மிகவும் வலுவாக அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் ஒன்றாம் தேதி முதல் மிக வலுவாக சுக்கிரன் சனியுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் வலம் வரப்போகிறார். அஷ்டமஸ்தானத்தை இரண்டு கிரகநிலைகளும் வலு சேர்க்கக்கூடிய அதே வேளையில் ராசியின் அதிபதியான சந்திரனும் வலு சேர்ப்பதால் பல்வேறு வகையான பிரச்சனைக்குரிய நிகழ்வுகளில் நல்ல மாற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சனி இறுதி காலகட்டத்தில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் பெரிய அளவிலான நெருக்கடிகளை அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகக்கூடிய இந்த வேளையில் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே சுக்கிரன் மற்றும் ராசியின் அதிபதியான சந்திரனும் இணைவதால் பல அதிரடியான மாற்றம் உண்டு. அதே வேளையில் மிகவும் வலுவாக ஆறாம் இடமாகிய யோகஸ்தானத்தில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருடன் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்தே வித்யாகாரகரான புதனும் இணைந்து வலம் வர போகிறார். புத ஆதித்ய யோகமும் சனி சுக்கிர யோகமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சூழல் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பது முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் யோகஸ்தானத்தில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், பெருவாரியான தொழில் ரீதியான நெருக்கடிகள் விலகும், கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதற்கான யோகமும் உருவாகும். இப்படி பல நல்ல மாற்றங்களை நிச்சயம் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்.
அதோடு மட்டுமல்லாது வக்ரம் பெற்றிருந்தாலும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியான குரு வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதை விட மிக வலுவாக பாகியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நிலை கொண்டிருக்கிறாருங்க. ராகு ஒன்பதில் இருப்பதும் மூன்றாம் இடத்தில் கேது இருப்பதும் முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக அமையக்கூடிய தடைகளை விலக்கப்படுகின்றன. எனவே எண்ணி மூன்றே நாளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தியுடன் பல நல்ல விஷயம் நிறைவாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தில் நிலை கொண்டிருந்தாலும் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நீச்சமும் வக்ரமும் பெற்றிருக்கிறாருங்க. எனவே பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயம் இந்த வேளையில் உண்டு. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரன் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைவாக உண்டு. சில பணிகளை கடைசி நேரத்தில் செய்தாலும் கூட மகிழ்ச்சியை பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் இழுபறி நீடித்தாலும் கூட வெற்றிகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். குறிப்பாக உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையுங்க. எனவே பல பணிகளை உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் நினைத்தபடியே தொலைந்த பொருளை கண்டுகொள்வதற்கான யோகமும் உண்டு. நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் நட்பு மற்றும் உறவு பலப்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் சேர்த்து லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகம் இந்த வேளையில் இந்த வருடத்தின் இறுதியிலும் அடுத்த வருடத்தின் ஆரம்பமும் அமர்க்களமாக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைவாக அள்ளி கொடுக்கிறது என்பதால் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக அஷ்டம சனியின் இறுதி காலகட்டத்தில் சனி அமர்ந்திருக்கும் போது அவருடன் சுக்கிரன் இணைகிறார், ராசியின் அதிபதியான சந்திரனும் இணைகிறார். எனவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் அவை நன்மை நிறைந்த மாற்றத்தையும் எதிர்கால முன்னேற்றத்தையும் உறுதி செய்யக்கூடிய வகையில் நல்ல செய்தியுடன் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, அந்நிய நாட்டு வேலை வாய்ப்பு என பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை எளிதில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் நியாயமற்ற மிகவும் கடினமான பல போட்டிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் சிறப்பாக அமையும். தடை தாமதத்தை சந்தித்து வந்த கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான யோகம் உண்டு. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நினைத்தபடியே மிகவும் முக்கியமான பணிகளை துல்லியமாக செய்து முடிப்பதற்கான நல்ல ஆற்றல் நிறைவாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்திற்குள் சென்று சனியுடன் மறையக்கூடிய இந்த வேலை நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பணிச்சுமை என்பது அதிகமாக இருக்கும். முன்கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் கடகராசிக்காரர்களுக்கு அமையும். எனதான் செயல்பாட்டாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை வந்து சேர்வதற்கான மிக அற்புதமான வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமையும். மாணவர்களின் கல்வியும் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். இந்த வேளை விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்குங்க. எதிர்பார்த்தபடியே விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் சற்று குறையும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. தள்ளி சென்ற பல சுப நிகழ்வுகள் எதிர்பார்த்தபடி மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதம் அனைத்துமே முற்றிலும் விலகி நல்ல மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல இனிமையான வாய்ப்புகள் நிறைவாக உங்களை வந்து சேரும் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.